Hello friends, welcome back Spanish channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக ஆன்மீக பரிகாரம் பார்க்க முன்னாடி என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபருடைய பன்னிரெண்டாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய இருபத்தி ஐந்தாம் நாள். கிழமை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக அதிரடியான ஒரு ஞாயிற்றுக்கிழமை. ஸோ என்னடா இப்படி நாளை நாள் அதிரடிங்கிற கிழமையை சொல்கிற என்னடா அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை புரட்டாசி மாதத்தில் தேய்பிறையில் சஷ்டியானது வருது. இந்த சஷ்டியில் முருகர் வழிபாடு எப்படி செய்யணுங்கிறதையும் ஒரு பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு சஷ்டி வழிபாடும் பரிகாரமும் செய்து பயனடைய முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், புரட்டாசி மாதம் தமிழ் மாதத்தில் தெய்வீகமான மாதம். இந்த மாதத்துடைய சிறப்பை பற்றி சொல்லணும்னா இந்த மாதம் முழுக்க முழுக்க தெய்வத்துக்கே அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் பதினைந்து நாட்கள் மகாலயபட்சமாக இருக்கும். அப்புறம் மகாலயபட்ச அமாவாசை, அப்புறம் நவராத்திரி ஒன்பது நாட்கள், நவராத்திரி ஒன்பது நாட்களோடு பௌர்ணமி, இந்த மாதிரி புரட்டாசியில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே சிறப்புக்குரியது. அதனால் தெய்வத்துக்கே அர்ப்பணிக்கப்பட்ட மாதமாக இந்த புரட்டாசி கருதப்படுது. அப்பேற்பட்ட புரட்டாசியில் வரக்கூடிய சஷ்டி வழிபாடு ரொம்பவே சிறப்பானது. நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா சஷ்டியானது வந்திருக்கு. ஆக்சுவலி நாற்பத்தி எட்டு நாட்கள் கடுமையாக சஷ்டி விரதம் இருக்கிறவங்க புரட்டாசியில் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதனால் புரட்டாசியில் வரக்கூடிய சஷ்டி வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்த சஷ்டி. நாளைய சஷ்டியில் வழிபாடு செய்கிறதையும் பரிகாரம் செய்கிறதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு வழிபாடு என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம், அதுக்கப்புறம் பரிகாரம் என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. முருகனுடைய அருளால் முடியாதது ஒன்றுமே இல்லை. நாளை ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய தேய்பிறை புரட்டாசி சஷ்டி திதி முருகனுக்கு ரொம்ப உகந்த நாள். உங்களுடைய வாழ்க்கையில் வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தால், நல்ல வேலை கிடைக்காம இருந்தால், வியாபாரத்தில் வருமானம் வராமல் இருந்தால், நோய் நொடி பிரச்சனை இருந்தால் நாளை தினம் முருகர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. நிச்சயமாக எல்லா பிரச்சனைகளுக்கும் நல்லதொரு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் முருகனானது ஆறு கரங்களாலும் ஆசீர்வாதம் உங்களை வந்து செய்து அது வந்து சேரும். தேய்பிறை புரட்டாசி சஷ்டியில் முருகர் வழிபாட்டை பற்றிய சில ஆன்மீக சார்ந்த விஷயத்தை இந்த வீடியோ மூலம் தெரிந்து கொள்ளுங்க. நாளை நாள் தேதி வந்து பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
ஸோ மாலையில் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு செல்லுங்க. அங்கு முருகனுக்கு விசேஷ பூஜைகள் நடக்கும், அதில் கலந்து கொள்ளுங்க. உங்களால் முடிந்தால் அந்த முருகப்பெருமானுக்கு உங்கள் கையால் பழங்களால் செய்யப்பட்ட பஞ்சாமிர்தத்தை தயார் செய்து வீட்டிலேருந்து கொண்டு போய் கோவிலில் படைத்து கோவிலில் வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுங்க. இது செய்கிறது ரொம்ப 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 நல்லது. நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஸோ அதனால் பஞ்சாமிர்தம் தயார் செய்ய முடிந்தால் தயார் செய்து கொண்டு போய் கொடுங்க. பழம் வந்து எல்லா பழமும் சேர்க்கலாம். ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளம்பழம், வாழைப்பழம், கற்கண்டு, நாட்டு சர்க்கரை, தேன், இந்த மாதிரி எல்லாமே கலந்து பஞ்சாமிர்தம் தயார் செய்து அதை படைத்து நீங்கள் முருகர் கோவிலில் வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கலாம். பிறகு அந்த முருகன் கோவிலில் கட்டாயமாக வேல் இருக்கும். சன்னிதானத்திற்கு வெளியில் வேல் மயில் எல்லாம் வைத்திருப்பாங்க. அந்த வேலுக்கு முன்பாக அமர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் முருகன் பாதத்தில் இறக்கி வைத்து விடுங்க. பின்பு இந்த மந்திரத்தை மட்டும் மனதார இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. முருகனுடைய வேல் மந்திரம். அதனால தான் வேலுக்கு பக்கத்தில் அமர்ந்து இந்த மந்திரம் சொல்கிறேன் சொல்ல சொல்கிறேன். ஸோ என்ன வேல் மந்திரம் அப்படிங்கிறத சொல்கிறேன். தெளிவாக அதை ஒரு பேப்பர் பேனா எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. கோவிலுக்கு அந்த பேப்பரை எடுத்துகிட்டு போய் அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். வேல் மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேலும் மேலும் துணை ஓம் I'm cream வேல் காக்க. அதாவது மேலும் மேலும் வேல் துணை ஓம் I cream வேல் காக்க. இந்த ஒரு வேல் மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை முருகனுடைய வேலுக்கு முன்பு அமர்ந்து சொல்லணும். சொல்லிவிட்டு பின்பு ஓம் சரவணபபாங்கிற மந்திரத்தையும் நாம் முருகன்கிட்ட சொல்லி பத்து நிமிடங்கள் ஆழ்ந்த நிலையில் அதே இடத்துல தியானத்தை அமர்ந்து செய்யணும். கோவிலில் உங்களை சுற்றி என்ன சத்தம் கேட்டாலும் உங்கள் காதுக்குள் அதற்கு செவி சாய்க்கக்கூடாது. முருகப்பெருமானை மட்டும் மனதில் நினைத்து சரவணபவ மந்திரத்தை சொல்லி முருகனே நீயே கதி என்று நீங்கள் அவர் முன்னாடி இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் விலகும். முருகப்பெருமானுடைய ஆறு கரங்கள்ல இருந்து ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு உரிய நாள். ஸோ நம்மளுடைய வேலை வியாபாரத்தை எல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு சக்தியை வந்து சூரிய பகவான் தான் நமக்கு கொடுப்பாரு. அதனால் சூரிய பகவானுக்கு சொந்தமான ஞாயிற்றுக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய சஷ்டி திதியில் முருகனை நாளை நாள் கும்பிட்டால் சூரிய பகவானுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு சேர்ந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். இதனால் வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, தொழில் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே விலகும். ஸோ நாளை நாள் வழிபாட்டுக்கு பின்னால் மறைந்திருக்கக்கூடிய நன்மை இதுதான். உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் மேல் சொன்ன வழிபாட்டை செய்து பலன் பெறுங்க.
ஒருவேளை நாளை நாள் உங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா இந்த பரிகாரமாவது நாளை நாள் செய்யுங்க. இது புரட்டாசி நாளைய சஷ்டி ஞாயிறில் செய்ய வேண்டிய பரிகாரம். இது கல்லுப்பு வைத்து செய்யக்கூடிய பரிகாரம். ஸோ என்ன பரிகாரங்கிறத சொல்கிறேன், என்ன பரிகாரங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி கண்ணுக்கு தெரிந்து உங்களுடைய வீட்டில் ஒட்டடை இல்லை, தூசி தூம்பு இல்லை, சுத்தமாகத்தான் இருக்கிறது அப்படின்னு நீங்கள் நம்பி ஒரு விஷயம் வந்து செய்வீங்க. ஆனால் வீட்டில் அப்படி இருந்தும் மகாலட்சுமி கடாட்சம் நிறைவாக இருக்காது. எத்தனை வெளிச்சமாக விளக்கு போட்டாலும் வீட்டில் இருள் சூழ்ந்து இருக்கும். வீட்டை விட்டு வெளியில் சென்றால் ஒரு மன அமைதி நிம்மதி இருக்கும்னு நீங்கள் நினைப்பீங்க. அந்த நிம்மதி வந்து கண்டிப்பாக எங்கே போனாலும் உங்களுக்கு கிடைக்காது. வீட்டுக்குள்ளே வந்தாலும் அந்த நிம்மதி இருக்காது, வீட்டுக்கு விட்டு வெளியே போனாலும் நிம்மதி இருக்காது. ஸோ ஏதோ சூனியம் பிடித்தது போல் மனதும் உடம்பும் சோர்வடைந்துக்கிட்டே இருக்கும். இதற்கு என்ன காரணம்னா வீட்டில் மூளை முடுக்குகளில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் தான் காரணம். அந்த நெகட்டிவ் எனர்ஜியை வெளியே துரத்தி அடித்து விட்டாலே போதும், உங்களுடைய வீடும் கோவிலாக மாறும். அதற்கு ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நாளை சஷ்டியில் அதை செய்திடுங்க. இந்த பரிகாரத்திற்கு நமக்கு சின்ன கண்ணாடி பவுல் தேவை, கொஞ்சம் கல்லுப்பு தேவை, ஒரு கண்ணாடி டம்ளார் தேவை. அதில் நிறைய தண்ணீர் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு எலுமிச்சை பழம் தேவை. இந்த பொருட்கள் தான் இந்த பரிகாரத்துக்கு தேவை. இதெல்லாமே வைத்து பரிகாரம் பண்ணுங்க. உங்களுடைய வீட்டில் வரவேற்பறையில் முதல்ல கண்ணாடி டம்ளாரில் தண்ணீர் இருக்குல்ல, அந்த தண்ணீரோடு எலுமிச்சை பழத்தை போட்டு வைத்து விடுங்க. எலுமிச்சை பழத்தை கண்ணாடி டம்ளாரில் போடும்போது கோவிந்தா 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 என்ற நாமத்தை கொஞ்சம் உறக்க வாய்விட்டு சொல்லுங்க. அதாவது அந்த நாமம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மூளை முடுக்குகளில் எல்லாம் பிரதிபலிக்க வேண்டும். அந்த அளவுக்கு வாய்விட்டு சொல்லுங்க. அதற்காக மூன்றாவது வீட்டிற்கு கேட்கும்படி சத்தம் போட வேண்டாம். பிறகு ஒரு கண்ணாடி பவுலில் நிரம்ப கல்லுப்பு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த உப்பு வந்து நீங்கள் போட்டிருக்கிற பவுல் வந்து உங்கள் வீட்டுடைய மூளை முடுக்குகள் தரைப்பகுதியெல்லாம் வைத்து வைத்து எடுக்க வேண்டும். அதாவது கல்லுப்பு போட்ட அந்த கண்ணாடி பவுலை ஒவ்வொரு மூலையிலையும் வைத்து வைத்து எடுக்கணும். வரவேற்பறை என்றால் நான்கு மூலைகள் இருக்கும், சமையலறை என்றால் நான்கு மூலை, படுக்கறை என்றால் நான்கு மூலை. இந்த எல்லா மூலைகள்லையும் ஒரே பவுலில் போட்ட கல்லுப்பை வைத்து விட்டு மூன்று முறை கோவிந்தா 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 என்று சொல்லி அந்த உப்பை எடுக்கணும். எடுத்து மீண்டும் வேறொரு மூலையில் வைங்க. இதே போல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மூலை முடுக்குகள் எல்லாம் இந்த பவுலை எடுத்து வைத்து விட்டு கோவிந்தா என்ற நாமத்தை சொல்லிவிட்டு அந்த பவுலில் இருக்கக்கூடிய கல்லுப்பை எடுத்து தண்ணீரில் கொட்டி கரைத்துருங்க. அதற்கு பிறகு அந்த தண்ணீரை சிங்கில் கொட்டிருங்க.
ஒரு அறையில் நான்கு மூலைகள் இருந்தால் நான்கு மூலையின் பக்கத்திலும் போய் மூன்று முறை கோவிந்தா என்ற கோஷத்தை எழுப்பணும். கொஞ்சம் சிரமம் பார்க்காம வீட்டில் பிரச்சனை உள்ளவர்கள் இதை செய்து பாருங்கள். அப்புறம் கண்ணாடி டம்ளரில் எலுமிச்சை பழம் போட்டு வைத்திருக்கிறீங்கள் அல்லவா, அது வந்து நாளை ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் உங்கள் வீட்டில் இருக்கட்டும். திங்கக்கிழமை அந்த தண்ணீரை எலுமிச்சம்பழத்தோடு அப்படியே எடுத்து, அதாவது டம்ளரோடு எடுத்து உங்களுடைய வீட்டின் வெளிப்பக்கத்தில் ஏதாவது ஒரு இடத்துல கொட்டி விடுங்க. திங்கக்கிழமை வீடு முழுவதும் மஞ்சள் தண்ணீரை தெளித்து பூஜையில் விளக்கேற்றி ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை சொல்லி பெருமாளை வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாம் வெளியேறிவிடும், குடும்பத்தில் நல்லது நடக்கும். ஸோ இது ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம். இந்த பரிகாரம் நாளை நாள் செய்யுங்க. ஸோ இந்த பரிகாரம் செய்யும்போது உங்களை அறியாமலே நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வெளியே போகும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.